பிரபலம் ஒருத்தர் காலமான செய்தி முன்னணி இணையதளங்கள் பலதுலேயும் வெளியாகியிருக்கு. யார் அவர், என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். பொதுவாக மற்ற படங்களை இயக்கிறத விட காமெடி படங்களை எடுக்கிறது ரொம்பவுமே கஷ்டம். ஸோ அதில் வர காமெடிகள் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா அந்த படம் கண்டிப்பாக வேலைக்கே ஆகாது. அந்த வகையில் நிறையா காமெடி படங்களை எடுத்து அதன் மூலமாக பிரபலமாக இருந்த இயக்குனர் தான் ஷாபி. ஸோ ஒரு நடிகர் ஜெயராமோட ஒன் மேன் ஷோ அந்த திரைப்படம் மூலமாக 2001 இயக்குனராக அறிமுகமானார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சுது. ஸோ அதை தொடர்ந்து புலிவால் கல்யாணம், கல்யாணராமன், மாயாவி, தொம்மனும் மக்களும், சாக்லேட்னு பல திரைப்படங்களை இவர் கொடுத்துருக்காரு. அதில் பெரும்பாலும் நிறையா வெற்றி அடைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் 2005 பார்த்தீங்கன்னா தமிழில் விக்ரம், அசின், வடிவேல் இவங்களாம் சேர்ந்து நடித்த மஜா திரைப்படத்தை இயக்கி ஒரு சூப்பர் ஹிட்டை கொடுத்தாரு. ஸோ மஜா படத்தில் வர காமெடி சீன்ஸில் இப்போவுமே நிறையா நம்ம மீம் டெம்ப்ளேட்லாம் பார்க்க முடியும். அந்தளவுக்கு ரசிகர்களால் அந்த காமெடி காட்சிகள்லாம் கொண்டாடப்பட்டுச்சு. ஸோ இந்த இயக்குனர் ஷாபி அவர்கள் தான் காலமான செய்தியானது இப்போ வெளியாகியிருக்கு. உடல்நல குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த நிலையில தான் சிகிச்சை பலன் இல்லாமல் இப்போ காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட திரைப்பிரபலங்கள் பலருமே அவங்க அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சுட்டு வராங்க. Majatamil சார்பாக நாங்களும் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறோம். வெள்ளித்திரை சின்னத்திரை செய்திகள்லாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. தினம் தினம் அது குறித்த வீடியோஸ்லாம் நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம்.